வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீ நின்று இந்த கந்தன் என் வார்த்தைகளை கேட்டுவிட்டாயானால் நான் உன்னோடு பேசுவதற்காக எதற்காக காத்து கொண்டிருக்கின்றேனோ அந்த விஷயத்தை நிச்சயமாக உனக்கு என்னவென்று நான் சொல்லிவிடுவேன். உன் அப்பன் நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முருகன் என்னால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்றால் அது நாளைய செவ்வாய் கிழமையின் விடியலில் உனக்கு நடக்காமல் போய்விடுமா? கந்தன் சொல்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் எதையும் எதிர்பார்த்து உன் முன்னால் வரவில்லை. நான் எதிர்பார்ப்பது எல்லாம் உன்னுடைய மகிழ்ச்சியை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையைத்தான். அதற்காகத்தான் நான் எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வேண்டாத விஷயங்களை வேண்டி நிற்காமல், வேண்டியதை விட்டு விலகி நிற்காமல் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நல்வழியில் செல்லும் பொழுது பழியும் பாவங்களும் உன்னை வந்து சேர்வதில்லை என்பதனை நீயாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சில மனிதர்களை பார்த்தாயா? எதையாவது பேச வருகிறோம் என்று சொல்லி வேறு எந்த விஷயத்தையாவது பேசி உன்னுடைய மனதை காயப்படுத்தி விடுவார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் வருவதே உன்னை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். அவர்கள் உன்னை தேடி வருவதே இந்த சூழ்நிலைகளில் உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். எந்த நேரத்திலும் எதையும் தவிர்த்து விடாது. நீ உனக்கு வேண்டிய ஒவ்வொரு நன்மைகளிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை கடந்து உனக்கான பேரதிசயங்களை நடத்த வேண்டும். உனக்கான பெருமகிழ்ச்சியான உண்மைகளை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று வந்துவிட்டால் இந்த அப்பன் முருகன் உன்னை தேடி வருவதையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை தொடர்ந்து வருவதையும் கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் உன் முன்னால் நிற்கின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நான் உனக்கு உணர்த்துகிறேன் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தைக்கு ஒவ்வொரு காயமும் பழகி போய் விட்டதே தவிர எந்த காயமும் ஆறவில்லையே என்கின்ற ஒரு வேதனை இருக்கிறதல்லவா? நீ கலங்காமல் இரு. கந்தன் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை உனக்கு கொடுப்பேன். அப்பொழுது எல்லா நிலையிலும் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். உனக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுப்பதை முதலில் நிறுத்து. என் குழந்தையே, நீ இறங்கி போவதனாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் தேவையில்லாமல் மற்றவர்கள் நினைப்பதை சரியென்று நீ உறுதி செய்வதனாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த உறவிலும் ஒருவர் தன்னை நிரூபித்துத்தான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்தால் மௌனமாக விலகிவிடு. ஏனென்றால் அங்கு அவமானப்படுத்தப்படுவது உன்னுடைய பெயரோ உன்னுடைய மரியாதையோ அல்ல. நீ செலுத்திய அன்புதான் அங்கு அவமானப்படுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அன்பினை நீ இழந்து விடாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு வேண்டியதையெல்லாம் சற்று உறுதியாக கவனித்துக்கொள். கந்தன் உனக்கு இன்று ஒரு விஷயத்தை சொல்கிறேன், சற்று கவனமாக கேள். உளவியல் கூற்றுப்படி உண்மையாகவே ஒரு குடும்பத்தினுடைய அதிகமான மன அழுத்தம், அதிகமான மனவலி, அதிகமான மன உளைச்சல் அனுபவிப்பது தாயோ தந்தையோ கிடையாது, அந்த வீட்டில் இருக்கின்ற கடைசி பிள்ளைகள். இது நான் உனக்கு எதேச்சையாக எல்லாம் சொல்லவில்லை. அவர்களுக்கு எப்பொழுதுமே மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்படி தெரியுமா? கடைசியாக இருப்பதனால் எப்பொழுதுமே இந்த குடும்பம் தன் தலைக்கு மேல்தான் தூக்கி சுமக்கப் போகிறோம் என்பது போன்ற ஒரு உணர்வு அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் தனக்கு முன்னால் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் பற்றி யோசித்து கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்ல, வயதாகிவிட்டால் இவர்களை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும், இவர்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துவிடக் கூடாது என்கின்ற எண்ணத்தையும் தூக்கி சுமப்பார்கள். அதே நேரத்தில் சேட்டைகளும் இவர்களிடத்தில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதற்கு கந்தன் சொல்கின்றேன் தெரியுமா? இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிள்ளைகளில் பாதி பேர் கடைசியாள்கள், கடைசியாக பிறந்த பிள்ளைகள். ஏனென்றால் அவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது கந்தனை தேடி ஓடோடி வந்து விடுவார்கள். அப்படியானால் மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் மன அழுத்தம் இருக்காதா என்று கேட்டால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மன அழுத்தம். இது பெற்றோர்களை விட அதிகமான மன அழுத்தம் என்றால் அது கடைசி பிள்ளைக்குத்தான் என்று அப்பன் சொல்கின்றேன்.
என் குழந்தையே, இல்லாதவர்களுக்கும் இழந்தவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அன்போடு அருமை என்னவென்று. அதனால் உன்னுடைய வலிகளை எப்பொழுதும் யாரோடும் பகிர்ந்து கொள்ளாதே. என் குழந்தையே, நீ பகிர்ந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் எண்ணி மற்றவர்கள் சந்தோஷப்படுவார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் கண்டு இவர்கள் உனக்காக வேதனைப்படுவதோ அல்லது உனக்காக உதவி செய்யவோ முன்வரப்போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ தொடர்கின்ற இந்த வாழ்க்கையில் இனி எல்லாமுமாக உனக்கு பேரதிசயத்தை நடத்திட நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கே ஒவ்வொரு மாற்றங்களையும் கண்கூடாக காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கே இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அதிசயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒட்டுமொத்த திருப்பங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள். உனக்கான எல்லாமும் இனி எந்த நொடியிலும் கந்தனால் உன் வாழ்க்கையில் உனக்கு மீட்டு கொடுக்கப்படும் என்பதனை நம்பு. ஏகப்பட்ட இடர்களை தாண்டி வந்தாயிற்று. இனிமேலும் இங்கு தாங்குவதற்கென்று எதுவும் இல்லை. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை உன் மனதைரியத்தை மட்டும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை ஒருபோதும் நீ இழந்து விடாதே. உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அத்தனை சூழ்நிலைகளிலும் நீ முழுமையாக உன் வாழ்க்கையை காப்பாற்றி விடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள். எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ இழந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து நடத்துவது ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். உனக்கான பெருமகிழ்ச்சியை எப்பொழுதும் உனக்கே உனக்கென மாற்றித் தரும். அப்பன் சொல்லிய பிறகு உனக்கு என்ன கவலை? அப்பன் சொன்ன பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கஷ்டம்? இனிமேலும் எதையும் எண்ணி கலங்காதே. எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. நான் வருகிறேன் எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை உன் கைகளில் தந்து விடுவதற்கு என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமல்லவா? கந்தன் முன்னின்று உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து உனக்கு அதையெல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்த வேண்டி அப்பனின் அருளாசிகளோடு உனக்கு எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டி இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடிகளையும் நீ உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து விடு.
மனத்தெளிவோடு நீ எதிர்கொள். மனமகிழ்ச்சியோடு எதையும் தொடர்ந்து நீ எதிர்கொள்ள பழகு. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும். பொறுப்பு என்ற ஒன்று தானாகவே உனக்கு வந்துவிடும். அந்த பொறுப்போடு உன் வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக செய்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கான பாதை என்னவென்று அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவுமே இங்கு உன்னை விட்டு சென்று விடாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் துயரம் வருகிறது என்று தளராதே. எதிர்காலத்தை கண்டு அஞ்சாதே. என் பிள்ளையே, துவண்டு விழுந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையின் அதிகப்படியான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து உன்னை மேலே கொண்டு வரும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டதோ என்று சொல்லி வருந்தாதே. கந்தன் இருக்கிறேன் உன்னோடு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.